தமிழ்நாடு முழுக்க கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த டென்த் பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட்ஸை இப்போ தமிழக அரசாங்கம் முதல் முறையாக வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு சில தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட டென்த் மார்க்கும் வெளியாகி இருக்கதா சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சூர்யா அவர்களோட மகனான தேவ் அவர்களோட டென்த் மார்க் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு செய்தி ஒன்று சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல தேவ் அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க்குகளை எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தா, லாங்குவேஜ்ல நூறுக்கு தொண்ணூத்தி மூணு மார்க்கும், இங்கிலீஷ்ல நூறுக்கு தொண்ணூத்தி ஏழு மார்க்கும், மேக்ஸ்ல நூறுக்கு தொண்ணூத்தி ஆறு மார்க்கும், சயின்ஸ்ல நூறுக்கு தொண்ணூத்தி மூணு மார்க்கும், கடைசியா சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்ட்ல நூறுக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க்கும் எடுத்திருக்காராம். ஸோ ஆக மொத்தமா இவர் ஐநூறுக்கு சுமார் நானூத்தி எழுபத்தி ஏழு மார்க்குகளை எடுத்திருக்கதா அதுல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நடிகர் சூர்யா அவர்களுடைய மொத்த குடும்பமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியில இருந்துட்டு வரதாவும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு செய்தியானது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அதே சமயத்துல சூர்யாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இப்போ தேவ் அவர்களை ரொம்பவே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் சூர்யா அவர்கள் மகனோட டென்த் மார்க்கை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.